வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டிலுள்ள சகல பிரஜைகளும் எதிர்வரும் தேர்தலில் முடிவுகளை மேற்கொள்ளும் போது நாடு வீழ்ந்துள்ள நிலையிலிருந்து மீட்கக்கூடிய ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள் என தாம் எதிர்பார்ப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எமது கூட்டணியுடன் உள்ளவர்கள் மதுபானசாலை உரிமங்கள் மற்றும் பணத்திற்காக கட்சி தாவ மாட்டார்கள். அவ்வாறு வருபவர்களை நாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதும் இல்லை, வைத்துக் கொள்வதும் இல்லை. ஐக்கிய மக்கள் கூட்டணியாகிய நாம் நாட்டு மக்களின் நலனுக்காக மாத்திரமே செயல்படுகின்றோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். நாட்டிற்கு பொருத்தமான பொருளாதாரம், சமூக மாற்றங்களை கொண்டுவர ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக உள்ளதாகவும் நமால் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை வெற்றியடையும் அரசியல் கட்சியாகும். தொழில் வாய்ப்பு, கைத்தொழிலை பெருக்கி நாட்டிலுள்ள அனைவரையும் பாதுகாக்க முடியுமான பரந்த கூட்டணியாக எமது கட்சி முன்னிலையாகிறது. எமது கட்சிக்குள் மக்கள் மாறவில்லை, மக்களின் பிரதிநிதிகளே மாறுகின்றார்கள். நாம் எமது நோக்கத்தை மக்களிடம் முன்வைப்போம், மக்களே அவர்களது முடிவுகளை எடுப்பார்கள் என நமால் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ள ரணில் விக்ரமசிங்காவுக்கு சிலிண்டர் சின்னம் வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் சுயாட்சியாக போட்டியிடும் அவர் நேற்று வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார். இதனையடுத்து அவருக்கு சிலிண்டர் சின்னம் வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்கு அக்கட்சிகளின் சின்னங்களையே வழங்கப்பட உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்காவிற்கு ஆதரவளிக்க உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம் வேலுகுமார் அறிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா வேட்பு மனுவை தாக்கல் செய்வதற்கு முன்னர் கொழும்பில் உள்ள ஜனாதிபதியின் அலுவலகத்தில் வைத்து அவர் தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. tamil முற்போக்கு கூட்டணியில் அங்கம் வகித்திருந்த அவர் ஜனாதிபதிக்கு தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளார். எவ்வாறாயினும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் tamil முற்போக்கு கூட்டணியின் ஏனைய உறுப்பினர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளில் பரவி வரும் குரங்கு காய்ச்சல் என்ற நோய் நிலைமையை பொது சுகாதார அவசரகால நிலைமையாக உலக சுகாதார ஸ்தாபனம் பிரகடனப்படுத்தியுள்ளது. குறித்த நோய் பரவல் காரணமாக கொங்கோ குடியரசில் மாத்திரம் 450 பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த நோய் நிலைமை மத்திய மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளில் பரவியுள்ளன.
இந்த நோய் நிலைமையை திரிவடைந்துள்ளதுடனும் உயிரிழப்பு வீதமும் அதிகரித்துள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த நோய் நிலைமை வேகமாக பரவுவதற்கான சாத்தியம் நிலவுவதனால் உலக சுகாதார ஸ்தாபனத்தின் தலைவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நோய் பரவலை தடுப்பதற்கு சர்வதேச ரீதியிலான ஒன்றிணைந்த முயற்சிகள் அவசியமாகும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். உடலுறவு, தோலுடன் தோல் உரசுதல் மற்றும் சுவாசம் என்பவற்றின் ஊடாக இந்த நோய் பரவுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுவீடனில் குரங்கு காய்ச்சல் என்ற நோயுடன் முதலாவது நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவீடன் பொது சுகாதார ஸ்தாபனம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. ஆப்பிரிக்காவில் குரங்கு காய்ச்சல் பரவல் அதிகரித்துள்ள நிலையில் பொது சுகாதார அவசரகால நிலைமையாக உலக சுகாதார ஸ்தாபனத்தால் பிரகடனப்படுத்தப்பட்டது. ஆப்பிரிக்காவில் அவசரகால நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்ட சில மணி நேரங்களிலேயே சுவீடனிலும் இந்த நோய் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நோய் பரவல் காரணமாக கொங்கோ குடியரசில் மாத்திரம் 450 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நோய் நிலைமை திரிவடைந்துள்ளதுடனும் உயிரிழப்பு வீதமும் அதிகரித்துள்ளதாகவும் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த நோய் நிலைமை வேகமாக பரவுவதற்கான சாத்தியம் நிலவுவதாக உலக சுகாதார ஸ்தாபனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த நோய் பரவலை தடுப்பதற்கு சர்வதேச ரீதியில் ஒன்றிணைந்த முயற்சிகள் அவசியமாகும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உலக தமிழர் பேரவை மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் ஆகிய அமைப்புகளை சட்டவிரோத அமைப்புகளாக தொடர்ந்தும் பேணும் கனடா அரசாங்கத்தின் தீர்மானத்தை இலங்கை அரசாங்கம் வரவேற்றுள்ளது. சமீபத்தில் மீளாய்வின்படி விடுதலை புலிகள் மீதமுள்ள உறுப்பினர்கள் சர்வதேச நிதி சேகரிப்பு மற்றும் கொள்முதல் வலையமைப்பை கொண்டிருப்பதாகவும் கனடா கூறுகிறது. விடுதலை புலிகள் சார்பாக நிதி திரட்டுவதன் மூலம் உலக தமிழர் பேரவை தொடர்ந்தும் விடுதலை புலிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கி வருவதாகவும் கனடா குறிப்பிடுகிறது. 2006ஆம் ஆண்டு ஏப்ரல் 6ஆம் தேதி குற்றவியல் சட்டத்தின் கீழ் விடுதலை புலிகளை தீவிரவாத அமைப்பாக கனடா அரசாங்கம் முதன் முதலில் பட்டியலிட்டது. மேலும் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மறுபரிசீலனை செய்வது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. இதற்கான மதிப்பாய்வு செயல்முறை கடந்த ஜூன் மாதம் நிறைவடைந்தது. இதில் தடையை நீடிக்க மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்தை வரவேற்பதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. இந்தியாவிலும் ஐரோப்பிய ஒன்றியத்திலும் விடுதலை புலிகள் மீதான தடை நீடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.